புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமையில இந்த ஒரு பொருளை நம்ம பெருமாளுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் பெருமாளின் தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதமும் அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உன்னதமான ஒரு நாள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை, இந்த வருடத்தின் கடைசி சனிக்கிழமை அக்டோபர் பதினொன்றாம் தேதி நாளை வர இருக்கு. எப்பாடுபட்டாவது ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது இந்த ஒரு பொருளை வாங்கி பெருமாள் கோவிலுக்கு கொடுத்து இப்படி நம்ம வழிபாடு செய்யவ மறக்கவே கூடாது. பெருமாளுடைய அருளும் ஆசிர்வாதமும் நமக்கு எப்பொழுதுமே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் உரிய அற்புதமான ஒரு விஷயம். சனிக்கிழமைகளில் பொதுவாகவே பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கம். அதிலும் புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு அப்படின்னு ஒரு விசேஷம் இருக்கு. புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்ததாக புராணத்துல கதை. அதன் காரணமாகத்தான் அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் குறையணும் அப்படின்னா காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வழக்கத்தில் வந்தது. ஜாதகத்துல சனி நல்ல நிலையில் இருந்தா மிக சிறப்பான பலன்களை கிடைக்கும் அப்படின்னும், சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்கு. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் மிக மிக விசேஷமானது அப்படின்னும், அன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு போய் இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில நாளை வரக்கூடிய புரட்டாசி மாத கடைசி சனிக்கிழமையான அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி விஷ்ணுவுக்கும் தாயாருக்கும் நம்ம சமர்ப்பணம் செய்யலாம். நவ கிரகங்கள்ல சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரது ஆதிக்கத்தை பொறுத்து தான் ஆயுட்காலம் அமையும் அப்படின்னும், அந்த கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர்தான் எம் பெருமான் பெருமாள். சனி பகவானுக்கு அதிபதியும் பெருமாள் தான். அதனால தான் சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னும், ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தேவர்களுக்கும் சில மாதங்கள்ல வரும் பண்டிகைகள் முக்கியமானதாக இருக்கும். பெருமாளுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த புரட்டாசி விஷ்ணுவிற்குரிய பூஜைகளையும் விரதங்களையும் வழிபாடுகளையும் செய்வதற்கு மிக மிக ஒரு உகந்த மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி சனிக்கிழமையில திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்குவது பெரிய புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். முடிந்தவங்க திருப்பதிக்கே சென்று வேங்கடவனை வணங்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வெங்கடாஜலபதி திருவுருவ படத்தை வைத்தும் கும்பிடலாம். இதுல எந்த தவறுமே கிடையாது. வெங்கடேச பெருமாளின் படம் ஒன்றை வைத்து மாலை சூட்டி வெங்கடேச அஷ்டகம் சொல்லி பூஜை செய்ய வேண்டும். வெங்கடேச பெருமாளின் முகத்தை மட்டும் வைத்து பூஜை செய்வங்க நிறைய பேர் இருப்பாங்க. துளசியால் பெருமாளை அர்ச்சிப்பது ரொம்ப ரொம்ப உகந்தது. அந்த துளசியை நாளை கடைசி சனிக்கிழமையான அக்டோபர் பதினொன்றாம் தேதி வாங்கி எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு அதை சமர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே பார்த்தோன்னா மூன்றாவது சனிக்கிழமை அன்னைக்கு தளிகை போடும் பழக்கம் எல்லார் வீட்டிலையும் இருந்திருக்கும். அப்படி மூன்றாவது சனிக்கிழமை சில காரணங்களால் அது போட முடியாத சூழ்நிலையில் இருப்பவங்க இந்த நான்காவது சனிக்கிழமை கடைசி சனிக்கிழமையை கணக்கில் கொண்டு தளிகையிட்டு மாவிளக்கு பூஜை செய்து பச்சரிசி மாவை தூய உடலோடும் மனதோடும் இருந்து சலித்து மாவிலால் ஆன விளக்கு செய்து அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது வழக்கம். இந்த ஒரு மாவிளக்கு பூஜை செய்து பெருமாள் படத்திற்கு முன்பர் இப்படி நெய் தீபம் ஏற்றுவதால் வறுமை நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னும் தெய்வங்கள் முன்னோர்களின் அருளையும் ஆசிர்வாதத்தையும் பெற இந்த புரட்டாசி மாதத்தில் விரதமிருந்து பெருமாளை வணங்க வேண்டும். இந்த கடைசி சனிக்கிழமையில விரதமிருந்து பெருமாளை மனமுருகி நம்ம வணங்கினோன்னா துளசி மாலை பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த ஒரு பொருளை நாமும் வாங்கி கொடுத்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். புரட்டாசி மாத கடைசி சனிக்கிழமை அக்டோபர் பதினொன்றாம் தேதி வர இருக்கும் இந்த நாளில் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். இந்த நாளில் மாவிளக்கு வழிபாடு, துளசி பூஜை, ராமாயணமோ அல்லது சுந்தரகாண்ட பாராயணம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி சனிக்கிழமையில் பகல் பன்னிரெண்டு முப்பதுலேருந்து ஒன்று இருபது வரையிலான நேரத்தில் தளிகையிட்டு வழிபடலாம். பெருமாளுக்கு தளிகை போடும் பொழுது கலவை சாதம் செய்து வைத்து மாவிளக்கு இட்டு இந்த மாதிரி வழிபாடு செய்வது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது சனிக்கிழமை செய்ய தவறியவர்கள் இந்த ஒரு நாளை கண்டிப்பாக நினைவில் வைத்துக்கொண்டு பெருமாளை வழிபடுவதற்கு செய்வதற்கான அற்புதமான நாளாகவே கருத்தில் கொண்டு நம்ம வழிபட்டோன்னா பெருமாள் அள்ளி அள்ளி கொடுப்பார், நம் கேட்ட வரத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை.
முதல் மூன்று சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு தளிகை போட்டாலும் போடாமல் தவறி இருந்தாலும் கூட கடைசி சனிக்கிழமை கண்டிப்பாக தளிகை இட வேண்டும். வீட்டில் சமைத்த உணவுகளை இலை போட்டு படைத்தோ அல்லது மாவிளக்கு வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக நெய்யில் விளக்கேற்றணும். அந்த விளக்கு தானாகவே குளிர வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. அதற்கு பிறகு ஒரு பத்து பேருக்காவது தேவைப்படுபவர்களுக்கு தான தர்மம் செய்வது மிக மிக சிறப்பு. தேவைப்படுபவர்களுக்கு உணவு தானம், வஸ்திர தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அதே போல் புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம வீட்டில் இருந்து அருள் செய்ததற்காக பெருமாளுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். பிறகு ஏழுமலையானுக்கு திரும்பி சென்றாலும் கூட உங்களுடைய அருட்கடாட்சம் எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் நிறைந்து இருக்க வேண்டும் அப்படின்னு பெருமாளையும் தாயாரையும் மனதார வணங்கி பிரார்த்தனை செய்து இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம வழிபாடு செய்வதற்கான முழுமையான ஆசிர்வாதத்தையும் அருளையும் பெருமாளிடமிருந்தும் தாயாரிடமிருந்தும் பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோட வாழ்வை நம்ம நிச்சயமாக பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு கடைசி சனிக்கிழமை வழிபாடு செய்யலாம். சக்தி நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருட்கடாட்சம் நமக்கு கிடைத்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு புரட்டாசி மாத விரதத்தை முறை முடிவு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த விதத்துலையுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.